இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை ஞாயிற்றுக்கிழமை, ஆனி இருபத்தி மூணு. இன்று துவிதிகை, பூசம் நட்சத்திரம், சித்த யோகம். இன்று முகூர்த்தம். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தைந்திலிருந்து எட்டு நாற்பத்தைந்து வரை, மாலை ஒன்று நாற்பத்தஞ்சிலிருந்து ரெண்டு நாற்பத்தஞ்சு வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தஞ்சிலிருந்து பதினொன்று நாற்பத்தஞ்சு வரை, மாலை ஒன்று முப்பதிலிருந்து ரெண்டு முப்பது வரை. ராவு காலம் காலை நாலு முப்பதிலிருந்து ஆறு மணி வரை, மாலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை. யமகண்டம் காலை பனிரெண்டு மணியிலிருந்து ஒன்று முப்பது வரை, மாலை ஆறு மணியிலிருந்து ஏழு முப்பது வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் பெருமை, ரிஷபம் இன்பம், மிதுனம் உற்சாகம், கடகம் நலம், சிம்மம் அமைதி, கன்னி புகழ், துலாம் பாசம், விருச்சிகம் சுபம், தனுஷு போட்டி, மகரம் சந்தோஷம், கும்பம் சிக்கல், மீனம் அன்பு. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.